Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான வந்து பிளான்ட்டை பற்றி வந்து பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகம் வந்து இருக்கும். இது வந்து உண்மையிலேயே வந்து David Austin ரோஸ் தானா, ப்ளஸ் வந்து ஹனி டூப்ரியா கிரகான் தாமஸா அப்படின்றதுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம் வந்து இருக்குது. நம்ம அதுதான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம பிளான்ட்டை ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேலுக்கு வந்து டேவிட் ஆஸ்டினை பற்றி நிறைய அப்டேட் வரப்போகுது. அதாவது ஒரிஜினல் டேவிட் ஆஸ்டினை மட்டும்தான் நம்ம அப்டேட் பண்ணுவோம். அது மற்றது எல்லாமே நம்ம சும்மா என்ன பிளான்ட்டு, இது எங்கேருந்து வந்துச்சுன்னு நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லாங்க. ஃபஸ்ட்டு இந்த பிளான்ட்டோட நேம் வந்து நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியது வந்து கிரகான் தாமஸா ஹனி டுப்ரியான்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். இன்க்ளூடிங் நாம் கூட இதை வந்து ஃபஸ்ட்டில் வந்து கிரகான் தாமஸ்ன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். இதோட பேர் பார்த்தீங்கன்னா உண்மையான பேர் வந்து ஹனி டுப்ரிங்க. டேவிட் ஆஸ்டின் வெரைட்டியில் வந்து கண்டிப்பாக இது வரவே வராது. டேவிட் ஆஸ்டின்ன்றது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது டிஏ கலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் டேவிட் ஆஸ்டின்னா எந்த மாதிரி ஆள், ப்ளஸ் வந்து எவ்வளோ பிளான்ஸ் உற்பத்தி பண்ணியிருக்காருன்றது எல்லாமே தெரியும். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 வெரைட்டி வந்து உற்பத்தி பண்ணியிருக்காருங்க. அதில் நம்ம மினிமம் வந்து ஒரு 70% நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது பிளான்ட் எல்லாமே நம்ம வாங்கியாச்சு, எக்ஸ்போர்ட் பண்ணி வாங்கியாச்சு. பிளான்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா 2026இல் தான் வந்து சேல்ஸ்க்கு வரும். பட் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், அது வரை வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு எந்த வெரைட்டி வந்து சேல்ஸ் கிடையாது. பட் ஆனால் டிஏ கலெக்ஷன் பற்றி ஒரு சில ஐடியா நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா எங்களை கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் அப்படி இல்லைன்னா பர்சனல் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட் வந்து நாங்கள் வந்து கிளியர் பண்ணி கொடுப்போம். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் வந்து பேர் ஹனி டுப்ரின்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட வந்து 14 இன்ச்சு பாட்டில் ஜஸ்ட் வந்து 500க்கு வந்து இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட்னா தலை வந்து கொட்டுது, அதுக்கப்புறம் பிளான்ட் வந்து சீக்கிரம் க்ரோத் ஆகாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் நாம் கூட வந்து இந்த பிளான்ட் ஆரம்பத்தில் வந்து கஸ்டமர் வந்து தீபாவளி அப்போ வந்து பே பண்ணவங்க இப்போ தான் நம்ம அனுப்பியிருக்கோம். பிளான்ட் ரொம்ப சின்னதாக தான் அனுப்பியிருக்கோம். என்ன ரீசன்னா இதுக்கப்புறம் வந்து ஃபெர்டிலைசர் வந்து கண்ட்ரோலை வந்து பண்ண முடியலங்க. இப்போ நம்ம அந்த ஃபெர்டிலைசரை வந்து கண்ட்ரோல் பண்ணியாச்சு. அதுக்கான ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விதமான ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அந்த ஃபெர்டிலைசர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு க்ரீப்பர் டைப்பு, டேவிட் ஆஸ்டின் வரல. ஆனால் ஃப்ரேக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ரேக்ரன்ஸ் வரை இருக்குங்க. இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை